பாரதி நிகழ்ச்சியோடு இணைந்து கொண்டிருக்கின்றோம். பாரதி நிகழ்ச்சியில் அடுத்த பகுதியான பெண்ணாளுமை பகுதியூடாக இணைந்து கொள்ளப் போகின்றோம். ஆளுமை நிறைந்த பல பெண்மணிகளினை உலகறிய செய்து கொண்டிருக்கும் ஒரு பகுதியாக இந்த பெண்ணாளுமை பகுதியானது அமைந்துள்ளது. பெண்கள் இன்றைக்கும் பல்வேறுபட்ட துறைகளில் பல்வேறு விதமான சாதனைகளை எல்லாமே படைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அது எங்கள் எல்லோருக்குமே தெரிந்ததாக இருக்கின்றது. எனவே எங்களுடைய சூழலில் இருக்கக்கூடிய பெண்கள் இன்றைக்கு அவர்களுடைய வாழ்க்கை பாதையானது எப்படி அமைந்துள்ளது, பல்வேறு துறை சார்ந்தும் அவர்கள் எப்படியெல்லாம் வளர்ச்சியை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள், அவர்களுடைய வளர்ச்சி பாதை எப்படி அமைந்திருக்கின்றது என்பது பற்றிய அவர்களுடைய நேர்காணலாகவே முற்றுமுழுதாக இந்த பகுதியானது அமைந்துள்ளது. நிச்சயமாக அனைத்து பெண்மணிகளுக்குமே இவர்களுடைய நேர்காணலானது ஒரு முன்னுதாரணமாக இருக்கும், ஒரு நம்பிக்கையை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் உங்களுக்காக பெண்ணாளுமை பகுதி அடுத்து.
நேர்கள் அனைவருக்கும் காலை நேர வணக்கங்கள். மற்றும் ஒரு பாரதி நிகழ்ச்சியில் பெண்ணாளுமை பகுதியூடாக உங்கள் அனைவரையும் இன்றைய காலை பொழுதில் சந்தித்திருப்பதில் மிக்க மகிழ்ச்சி. வார வாரம் பாரதி நிகழ்ச்சியில் ஒவ்வொரு ஆளுமை நிறைந்த பெண்களை நாங்கள் அடையாளப்படுத்தி வருகின்றோம். அந்த வகையில் இன்றைய நாளிலும் ஒரு பெண்மணியைத்தான் நாங்கள் நிகழ்ச்சியூடாக அடையாளப்படுத்த காத்து கொண்டிருக்கின்றோம். குறிப்பா ஆசிரியர் ஆசான் என்று சொன்னாலே எங்களுக்கு சிறு குழந்தைகள்ல இருந்து எங்களுடைய வயோதிப காலம் வரைக்கும் நாங்கள் அவர்களை மறக்கவே மாட்டோம். ஏனென்று சொல்லி வந்து பார்க்கின்ற வேளையில் எவ்வளவுதான் வாழ்க்கையில் மாற்றங்கள் வந்தாலும் எங்களுக்கென்று கற்பித்த ஆசிரியர்களை வந்து நாங்கள் எப்போதுமே வந்து மறப்பதில்லை. அந்த கற்பித்தலின் மூலமாகத்தான் நாங்கள் இவ்வளவு தூரம் வளர்ந்திருக்கின்றோம் என்பதுதான் உண்மையான ஒரு விடயமாக இருக்கிறது. அந்த வகையில் இன்றைய நாளிலும் எங்களோடு ஒரு ஆசிரியர் தான் பாரதி பெண் ஆளுமை நிகழ்ச்சியூடாக கலந்து சிறப்பிக்க காத்து கொண்டிருக்கின்றார். அதாவது இன்றைய நாளில் வருகை தந்திருக்கிறார் லக்ஷிகா இந்திரஜித். கணித ஆசிரியராக வந்து இவர் பன்னிரண்டு வருடங்கள் வந்து பணியாற்றி கொண்டிருக்கின்றார். அவரோடு தான் எங்களுடைய பாரதி நிகழ்ச்சி கடந்து செல்ல காத்து கொண்டிருக்கிறது. இப்போது நாங்கள் நிகழ்ச்சியோடாக அவரை வரவேற்றுக் கொள்ளலாம். வணக்கம் மிஸ்.
வணக்கம்.
வணக்கம். இன்றைய நாளிலும் பாரதி நிகழ்ச்சியோடாக உங்களை சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி. முதலில் இந்த பொன்னான நேரத்தை வந்து எங்களுக்கு தந்தமைக்காக உங்களுக்கு மிக்க மிக்க நன்றிகள். சரி மிஸ், எப்பவுமே வந்து இந்த எங்களுடைய அறிமுகம் என்பது எல்லாருக்குமே முக்கியமான ஒரு விடயமாக இருக்கிறது. எங்களை அறிமுகப்படுத்துகின்ற வேளையில் தான் பலருக்கு வந்து நமக்கு தெரிந்திருக்கும். பல பேருக்கு உங்களை தெரிந்திருக்கும். என்னன்னு சொன்னால் நீங்கள் ஒரு ஆசிரியர் என்று சொல்லலாம். பார்க்கின்ற வேளையில் இது என்னுடைய ஆசிரியர் ஆச்சே அப்படின்னு சொல்லி எல்லாரும் நினைக்கிற அளவில் எங்களுடைய அறிமுகம் இருக்கும். உங்களை பற்றிய ஒரு சிறிய அறிமுகத்தை கோருங்க.
நன்றி.
நான் வந்து யாழ் இந்து மகளிர் கல்லூரியினுடைய ஆங்கில மொழி மூல கணித பாட ஆசிரியராக ஐந்தாவது வருடமாக கற்பித்துக் கொண்டிருக்கின்றேன். அத்துடன் நான் எனது தேசிய மாணவர் படையணியினுடைய ஒரு அலுவலராக ஆகவும் பணியாற்றி கொண்டிருக்கின்றேன்.
கட்டாயம் இந்த தேசிய படையினர் பணி என்று சொன்னாலே கொஞ்சம் நாங்கள் பயந்து யோசிக்க வேண்டிய ஒரு விடயமாக இருக்கிறது. இதுவும் ஒரு கேள்வியாக எங்கள் மத்தியில் இருக்கிறது. சரி, அதை தாண்டி முதலில் நீங்கள் பன்னிரண்டு வருடங்கள் வந்து உங்களுடைய ஆசிரியர் பணியை மேற்கொண்டிருக்கிறீர்கள். பன்னிரண்டு வருடம் என்பது ஒன்றல்ல ரெண்டல்ல கொஞ்ச காலம் அல்ல, அது எத்தனையோ காலங்கள் எத்தனையோ விடயங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் வந்து பயணம் செய்திருப்போம். ஆனால் ஆசிரியர் பணி என்பது பன்னிரண்டு வருடம் தொடர்ந்து நாங்கள் பணியாற்றுவது பல சவால்களை கொண்ட ஒரு பணியாக கூட இது இருக்கிறது. உங்களுடைய இந்த பன்னிரண்டு வருட பணியை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
நான் வந்து முதலாவது என்னோட பாடசாலை வவுனியா செட்டிகுளம் மகா வித்தியாலயம். அங்கே வந்து ஆங்கில மொழி மூல கணிதம் ஸ்டார்ட் ஆரம்பிக்கப்பட்ட ஆரம்பிக்கப்பட்டது நான் சென்ற பிறகுதான். இந்த காலப்பகுதியில் மாணவர்களினுடைய அந்த ஆங்கில மொழி மூல கற்றலானது அவர்களுக்கு இருக்கவில்லை என்பதால் புதிதாக நான் சென்று அங்கிருக்கும் மாணவர்களை ஆங்கில மொழி மூல பாடத்திற்காக சேர்த்து சேர்த்து கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் நான் அங்கு சென்றிருந்தேன். அந்த அந்த வேளையில் அந்த பாடசாலையினுடைய அதிபர் தர்மரட்னம் அவர் வந்து மிகவும் ஆளுமையான, நாம் பார்த்து வியந்த ஒரு அதிபர். அவருடைய அந்த ஒவ்வொரு நடைமுறைகளும் மிக பாராட்டத்தக்கதாகவும் எங்களை நாங்கள் வந்து அவர்களை பின்பற்றக்கூடியதுமான ஒரு தலைமைத்துவ பண்பு நிறைந்தவராக அமைந்திருந்தார். அது எனது வரமாக நான் பார்த்திருக்கின்றேன். அந்த அந்த காலகட்டத்தில் மாணவர்களை இணைத்து கொள்வதில் நான் பெரிய சங்கடங்களை எதிர்கொள்ள வேண்டியிருந்தது. அந்த சந்தர்ப்பத்தில் அதிபரிடம் சென்று என்னால் மாணவர்களை அதில் இணைத்து கொள்ள முடியவில்லை என்று கூறுகின்ற பொழுது அவர் கூறினார், ஒவ்வொரு ஆசிரியரினுடைய வழிகாட்டல் வழிகாட்டல் அடுத்தது மாணவர்களை மாணவர்களுடைய அந்த அவர்களோட மனதை தொடுற மாதிரி மனதை தொடுற மாதிரி அவைய அந்த கல்விக்கு நீங்கள் எடுத்துக்கொள்ள வேணும், அது உங்களுடைய பொறுப்பு என்று கூறிய அந்த அவருடைய அந்த ஆளுமை பண்பை பார்த்து அதனூடாக நான் மாணவர்களை அதில் இணைக்கிறதுக்கு என்னால் முடிந்த முயற்சிகளினூடாக மாணவர்களை அதில் இணைத்து கொண்டேன். இணைத்து நான் வந்து அந்த அங்கே மூன்று வருடங்கள் வந்து அங்கே கற்பித்து கற்பித்து கொண்டிருந்த வேளை மாணவர்கள் அதிகமான மாணவர்கள் இணைந்து கற்க ஆரம்பித்தனர். அதில் ஆங்கில மொழி மூல கணித பாடம், விஞ்ஞான பாடம் ஆகியவை அங்கு கற்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மூன்று வருடத்தின் பின்னர் கிளிநொச்சி பரந்தன் பகுதியில் உள்ள முருகானந்தா கல்லூரியில் எனது அடுத்த ஆசிரியர் பணியினை நான் மேற்கொண்டிருந்தேன். அங்கு எனது எனது ஆர்வம் நிறைந்த சில செயற்பாடுகளை எனக்கு செய்யக்கூடியதாக இருந்தது. அதாவது நான் வந்து நான் விளையாட்டில் அதிக ஆர்வம் எனக்கு இருந்தது. அந்த அந்த ஆர்வத்தை பயன்படுத்தக்கூடிய வகையில் அந்த பாடசாலையில் எனக்கு வாய்ப்புகள் அளிக்கப்பட்டன. அதனை நான் பயன்படுத்தி மாணவர்களுக்கு ஸ்போர்ட்ஸ் சம்பந்தமாக சம்பந்தமான வழிகாட்டல்களை வழங்கியிருந்தேன் நான். அதனைத் தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு யாழ் இந்து மகளிர் கல்லூரி கல்லூரியினுடைய ஆசிரியராக எனது பயணத்தை தொடர்ந்தேன். அங்கே மிகவும் பெரிய பாடசாலை என்பதால் நான் என்ன என்னுடைய ஆர்வம் கணிதத்துறையில் இருக்கின்றது மாதிரி ஏனைய துறைகளிலேயும், அதாவது நாடகம், டான்ஸ், மற்றது இந்த விளையாட்டு தொடர்பாக, அப்போ இந்த இவ்வாறான செயற்பாடுகளில் இந்த பாடசாலையில் என்னால் ஈடுபட முடியுமா என்ற ஒரு கேள்வி எனக்குள்ள இருந்தது.
ம் ம்
அந்த கேள்விக்கு விடையாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தேசிய மாணவர் படையணியினுடைய பொறுப்பாசிரியராக என்ன கடமை ஏற்க சொல்லி எனது அதிபர் கேட்டிருந்ததற்கு இணங்க நான் அந்த பொறுப்பை என்னால் எடுக்க முடியாது அப்படி என்று கூறிய பொழுது அதிபர் கூறினார், நீங்கள் தற்போது டெம்பரரியாக அதனை பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்கள் என்று கூறிய பொழுது அந்த நேரம் அந்த என்னோடு இணைந்து சில ஆசிரியர்களோடு அதனை மேற்கொள்வதாக கூறியிருந்தேன். பின்னர் பயிற்சிகளின் போது அந்த அந்த பயிற்சிகளின் போது என்னுடைய என்னுடைய ஆர்வம் அதில் இருந்தபடியா நான் அதை இந்த பயிற்சிக்கு போகிறதுக்கு நான் பயிற்சி எடுக்கிறதுக்காக சென்றிருந்தேன். சென்ற வருடம் மாசி மாதத்திலிருந்து மார்ச் மாதம் மார்ச் மாதம் வரை ஐம்பத்தி மூன்று நாட்கள் எனது அந்த பயிற்சியை பெற்றிருந்தேன். பெற்றதினூடாக மாணவர்களுக்கு அந்த பயிற்சியினை வழங்குவதற்கு எனது எனது முழு முயற்சியை எடுத்து சென்ற வருடம் அவர்களை அந்த முகாம்களுக்கு ரெண்டு இரண்டு படையணியினரை எனது பாடசாலையிலிருந்து அழைத்து சென்றிருக்கிறேன். அதன் தொடர்ச்சியாக தற்பொழுதும் அந்த முகாம்கள் சென்று கொண்டிருக்கின்றோம்.
கட்டாயம். இவற்றையெல்லாம் தாண்டி நீங்கள் அந்த தனிமையாக ஒரு ஆசிரியர் என்று சொல்லி படிப்பித்ததை விட ஒரு சில பாடசாலைகளில் வந்து உங்களுக்கான நியமனங்கள் வந்து வழங்கப்பட்டது. இது உங்களுக்கானது, இதை நீங்கள் தான் செய்ய வேணும் என்று சொல்லி இருந்திருக்கின்ற வேளையிலும் வந்து நீங்கள் உங்களுடைய வேலையை மட்டும் செய்யாமல் அங்கு வந்திருக்கக்கூடிய எல்லா மாணவர்களையும் எல்லா துறைகளின் மூலமும் வழிநடத்த வேணும் என்பதுதான் உங்களுடைய பெரிய ஒரு ஊண்டுகோலான ஒரு சக்தியாக இருந்தது. அதன் மூலமாக வந்து மாணவர்களை வந்து எல்லா துறைகளிலும் நாங்கள் ஈடுபடுத்தி அவர்களை வந்து ஒரு சாதனை மிக்க மாணவர்களாக மாற்ற வேண்டும் என்பது உங்களுடைய ஒரு விருப்பமாக இருந்தது என்பதை நீங்கள் சொல்லுகின்ற வேளையிலே வந்து தெரிகிறது. சாதாரணமாக ஆசிரியர் தொழில் என்று சொன்னாலே எல்லாருமே வந்து சொல்லுவார்கள், போனோமா இரண்டு மணி வரைக்கும் நாங்கள் படிப்பித்தோமா எங்களுடைய குடும்பத்தை நாங்கள் பார்க்கலாம் என்று சொல்லி கிளம்பி விடுவார்கள். அந்த சந்தர்ப்பத்திலும் வந்து உங்களுக்கு கிடைத்த அனைத்து பாடசாலைகளிலும் வந்து உங்களால் மாணவர்களை வந்து கற்றலின் மூலமும் சரி எல்லா துறைகளின் மூலமும் சரி எவ்வளவு தூரம் கொண்டு செல்ல முடியுமோ அவ்வளவு தூரத்துக்கு வந்து உங்களுடைய வழிகாட்டல் அமைந்திருக்கிறது என்பதுதான் உண்மையான ஒரு விடயம். சரி, இவற்றை தாண்டி எல்லாருமே சொல்லுவார்கள் ஆசிரியர் தொழில் என்பது வந்து பிரச்சனை இல்லாத தொழில் ஒன்று, சாதாரணம், அதாவது நாங்கள் நினைக்கிற எல்லாவற்றையும் செய்யலாம், லீவு வேணும்னு சொன்னால் பிரச்சனை இல்லை, ஐந்து நாட்கள் பாடசாலை, சாட்டர்டே சண்டே வீடு அப்படின்னு சொல்லி பல பேர் இப்ப வரைக்கும் கதைப்பது கூடுதலாக இருக்கிறது. குறிப்பா ஆசிரியர் தொழிலை இப்போது இருப்பவர்களும் அதிகமாக விரும்புகிறார்கள். ஏனென்று சொன்னால் அதில் போட்டி இல்லை, எதுவுமே இல்லை, சவால் இல்லை என்கின்ற ஒரு எண்ணம் தான் அவர்கள் மத்தியில் இருக்கிறது. ஆனால் அந்த துறையில் இருப்பவர்களுக்கு மத்தியில் தான் அந்த துறை எவ்வளவு தூரம் எங்களை கொண்டு செல்கிறது என்பது வந்து தெரியும். இவ்வாறு பல விமர்சனங்கள் எழுகின்றது மிஸ். குறிப்பா ஆசிரியராக இருந்தால் அது ஒரு சாதாரணமான ஒரு தொழில் என்று சொல்லி, நீங்கள் ஒரு ஆசிரியராக இருந்து கொண்டு இந்த விமர்சனங்களுக்கும் இவ்வாறு நினைப்பவர்களுக்கும் நீங்கள் என்ன சொல்ல விரும்புகின்றீர்கள்?
ஆசிரியர் ஆசிரியர்கள் ஆசிரியர்கள் வந்து அவர்களுடைய கடமை சுமையானது மிக அதிகமாக காணப்படுகின்றது. ஒவ்வொரு நாற்பத்தி ஒவ்வொரு வகுப்பறைகளிலேயும் இருக்கின்ற மாணவர்கள், அதிக தொகையான மாணவர்கள் தற்பொழுது இருந்து கொண்டிருக்கிறார்கள்.
உம்
குறிப்பாக ஒரு வகுப்பறையை நாங்கள் எடுத்து நோக்குவோமானால் நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி ஒன்பது மாணவர்கள் கூட இருக்கிறார்கள்.
உம் இருப்பார்கள். கட்டாயம்.
அவ்வாறு இருக்கின்ற வேளையில் ஆசிரியர்களுடைய அந்த குரல் வளம் அதிகமாக பாவனையில் உள்ளது.
உம் உள்ளது. கட்டாயம்.
அதிகமான ஆசிரியர்களுக்கு மிக முக்கியமான பிரச்சனை வந்து அவர்களுடைய குரல் வளையினுடைய பாதிப்புகள்.
பாதிப்பு. கட்டாயம்.
முக்கியமாக என்னையே எடுத்துக்கொள்வோமானால் எனது குரல் வளையில ஒரு இடது பக்க பகுதியில வந்து குரல் வளை வந்து அசைவில்லை. சரி, அவ்வாறான பாதிப்புகள் அதிகமான ஆசிரியர்களுக்கு ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. அவ்வாறு ஏற்படுகின்ற பொழுது ஆசிரியர் தொழில் எவ்வாறு மிக கஷ்டமான தொழில் என்றது உங்களுக்கு விளங்கி இருக்கும்.
கஷ்டமான
ஆனால் அது அதே நேரம் ஒவ்வொரு வகுப்பறைகளிலும் இருக்கின்ற ஒவ்வொரு மாணவர்களுமே ஒவ்வொரு விதமான ஒவ்வொரு ஒவ்வொரு வகையான மாணவர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள்.
ம் கட்டாயம்.
அவர்களினுடைய உடல் நலம், உளநலம், அது தவிர்த்து கற்றல் கற்பித்தல் செயற்பாடுகள், அவர்களினுடைய இலவச பொருட்கள், அது அவ்வாறான பொருட்கள் எல்லாம் வழங்கி வைக்க வேண்டிய தேவை அந்த பாடசாலையில் உள்ள ஆசிரியர்களுக்கு உரியது.
ம் கற்பித்த செயல்பாடு. ம்
அவ்வாறு இருக்கின்ற பொழுது ஆசிரியர்கள் முழுமையாக தமது தமது கடமை நேரத்தில் செயற்பட்டு ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார்கள். மாணவர்களினுடைய ஒவ்வொரு தேவைகளையும் இனங்கண்டு ஆசிரியர்கள் செயற்படுத்த வேண்டிய தேவையில் உள்ளமையால் அந்த மாணவர்களை வழிப்படுத்த வேண்டிய தேவை ஆகிய பல பொறுப்புகள் ஆசிரியர்களிடம் இருக்கின்றது.
ம்
அதை செய்து முடிக்க வேண்டும்.
அதை தாண்டி மிஸ், இப்ப இப்ப அதிகமா வந்து கதைத்து கொண்டிருக்கக்கூடிய விஷயம் எல்லாருக்குமே தெரியும். இந்த காப்போதர சாதாரண தர பரீட்சையினுடைய பெறுபேறுகள் எல்லாமே வந்து வெளிவந்தது. வெளிவந்திருக்கின்ற வேளையில வந்து எங்களுடைய அதாவது எங்களுடைய வட மாகாணத்தை நாங்கள் எடுத்துக்கொண்டோமாக இருந்தால் இறுதியில வந்து இருக்கிறது. எங்களுடைய வடக்கு மாகாணத்துல வந்து அவர்கள் அதாவது பாஸ் பண்ணின பிள்ளைகள் எல்லாமே வந்து இறுதி கட்டத்துல வந்து இருக்கிறார்கள். இது சார்ந்து ஒரு ஆசிரியராக இருக்கிற நீங்கள் இதை எவ்வாறு பார்க்கின்றீர்கள்?
மாணவர்களினுடைய அந்த கல்வி வீழ்ச்சி பலதரப்பட்ட செயற்பாடுகளினூடாக மாணவர்கள் மிளிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். முக்கியமாக இந்த தொழில்நுட்ப சாதனங்களினுடைய பாவனை, டிக்டாக், மற்றது அதே மாதிரி யூடியூப், அந்த மாதிரியான செயற்பாடுகளில் மாணவர்கள் அதிகமாக செயற்பட்டு கொண்டிருக்கிறார்கள்.
ம்
தமது கற்றலுக்கான நேரத்தை அந்த அந்த செயற்பாடுகளில் ஈடுபடுறதால குறைத்து கொள்கிறார்கள். வகுப்பறைகளில் ஒவ்வொரு வகுப்பறைகளையும் நோக்குகின்ற பொழுது முக்கியமான சில மாணவர்கள், நல்லாக படிக்கின்ற மாணவர்கள் கூட தங்களுடைய திறமைகளை அங்கே செயற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள்.
ம்
அவர்கள் தமது திறமைகள் என்ன என்பதை தெரிந்து அந்த திறமைகளுக்கூடாக தங்களை வளர்த்து கொள்வார்களானால் அவர்களுடைய ஒவ்வொரு செயற்பாடும் வந்து வெற்றிகரமான மானதாக மாறும். அந்த செயற்பாடுகளை செய்வதற்கு தமது கற்றல் கற்றல் முதல் முதலில் முக்கியமானது.
ம்
கற்றலை மேற்கொண்ட பின்னரே தமது திறமைகளை அதனூடாக செயற்படுத்தி கொண்டு போக வேண்டிய தேவை இருக்கின்றது. மாணவர்கள் தன்னை முதலில் அறிந்து கொள்ள வேண்டும். அறிந்து கொண்ட பின்னர் தன்னுடைய ஆர்வம் என்ன, அந்த ஆர்வத்தை எவ்வாறு கற்றலின் ஊடாக மேற்கொள்ளலாம் என்பதை தெரிவார்களானால் அவர்களினுடைய வாழ்க்கை மிக எளிதாகவும் மிக வெற்றிகரமானதாகவும் அமைந்து கொள்ளும். ஆகவே மாணவர்களாகிய உங்களிடம் நான் கேட்டுக்கொள்வது என்னது என்னவென்றால், உங்களுடைய ஆர்வம் எந்த விடயங்களில் இருக்கின்றதோ அந்த விடயங்களை கற்றலினூடாக நிறைய வா நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு பாடசாலையிலே வழங்கி கொண்டிருக்கிறார்கள். மீடியா கிளப் அந்த மாதிரியான செயற்பாடுகள் நீங்க செய்யலாம்.
ம். செய்யலாம்.
அது வந்து இணைப்பாட விதானமாக உங்களுக்கு வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. உங்களுக்கு வழங்க உங்களுக்கு கிடைக்கின்ற வாய்ப்புகளை சரியான வழியில் நீங்கள் அதை பயன்படுத்தி உங்களுடைய வெற்றிகரமான வாழ்க்கைக்கு நீங்கள் செல்ல வேண்டும்.
ம்.
அதற்கு முதலில் உங்களுடைய கற்றலை கற்றலுக்கான நேரத்தை அதிகப்படுத்தி அதனை உம் சிறப்பாக தெளிவாக உங்களுடைய கற்றலை மேற்கொள்வதற்கான நேரத்தை தற்பொழுது உங்களுடைய இந்த காலப்பகுதியில், அதாவது காப்போதா சாதாரண தர பரீட்சையின் பொழுது ஆஹ் அந்த அந்த மாதிரியான பொது பரீட்சைகள்ல நீங்கள் முக்கியமா உங்களோட நேரங்களை வேறு திசைகளில் செல்ல செல்ல விடாது, உங்களுடைய மனதை வந்து வேறு திசையில செல்ல விடாம இந்த பகுதிகளுக்கு நீங்கள் எடுத்துக்கொண்டு போவீங்களா இருந்தால் உங்களுடைய வெற்றிகரமான பாதையை நீங்க பெற்றுக்கொள்ளலாம்.
ம். ம். பெற்றுக்கொள்.
அதே நேரம் நாங்கள் எங்களால காப்போதா சாதாரண தர பரீட்சையிலும் அதிக பெறுபேறுகள் அந்த பின்தங்கிய நிலையை நாங்கள் வளர்த்து கொள்ள முடியும். மாணவர்களினுடைய ஊக்குவிப்பு முக்கியமானது.
ம்.
அவர்களை ஊக்குவித்து அவர்களுடைய பாதையிலே அவர் செல்ல வேண்டும்.
கட்டாயம். இவ்வாறு இருக்கும்போது எல்லார் மத்தியிலும் வந்து இதனுடைய பேச்சுக்கள் தான் அதிகமாக இருந்தது. எங்களுடைய யாழ்ப்பாணத்துக்கு என்ன நடந்ததுன்னு சொல்லி, அதாவது கல்வியிலும் சரி, அஹ் தொழில் வளர்ச்சிகள்லையும் சரி, எல்லாத்துக்கும் பெயர் போன இடமாக எங்களுடைய யாழ்ப்பாணம் இருந்தது. ஆனால் இந்த முறை காப்போத சாதாரண தர பரீட்சையில வந்து மாணவர்கள் இறுதி இடத்தை பிடித்திருந்தது என்பது தீயாய் பரவிய ஒரு விடயமாக இருந்தது. அது ஆசிரியர் மத்தியில் இருக்கக்கூடிய அந்த கருத்து எவ்வாறாக இருந்தது என்பதை நீங்கள் மிக அழகாக கூறியிருந்தீர்கள். சரி, இவற்றை தாண்டி இப்போது இந்த மாணவர்களை வந்து நாங்கள் எடுத்துக்கொண்டோமாக இருந்தால் அவர்களுடைய இந்த உலகத்தின் மாற்றத்தின் காரணமாக அவர்கள் மாறுகின்றார்களா, இல்லை என்று சொன்னால் இந்த தொழில்நுட்ப வளர்ச்சியின் மூலமாக வந்து தங்களை கற்றல் என்கின்ற ஒரு விடயத்துக்குள்ளே ஈடுபடுத்தாமல் மற்ற வெளிப்புற சூழலுக்கு தங்களை ஈடுபடுத்தி தங்களை வந்து மாய்த்து கொள்ளக்கூடிய ஒரு சந்தர்ப்பங்களும் இருக்கிறது அதிகமான இந்த தொழில்நுட்ப வளர்ச்சியால். இவ்வாறு இருக்கின்ற வேளையில் நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு ஒரு பத்து மாணவர்களுக்கு படிப்பிப்பீர்கள் என்பது இல்லை, ஐம்பதாக இருக்கலாம், அறுபதாக இருக்கலாம். இவ்வாறு ஒரு வகுப்பிலே வந்து நீங்கள் நாற்பது ஐம்பது பேரை சமாளிக்க வேண்டியிருக்கிறது. அந்த வகுப்பில் வந்து ஒவ்வொரு விதமான மாணவர்கள் வந்து இருப்பார்கள். நல்லா கற்-, கற்கக்கூடிய மாணவர்கள் இருப்பார்கள், அஹ் இடைநிலையில கற்கக்கூடியவர்களாக இருப்பார்கள், இல்லைன்னு சொன்னால் கற்-, கற்றுக்கொள்ளக்கூடியவர்களை குழப்பக்கூடிய மாணவர்களும் ஏராளமானவர்கள் இருக்கிறார்கள்.
இருக்கிறார்.
இவ்வாறு இருக்கும்போது இந்த மாணவர்கள் சரியான ஒரு கற்றலை ப-, இனிமேல் அவர்கள் கற்க வேண்டும் என்று சொன்னால் இதற்கு நீங்கள் பெற்றோர்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு விழிப்புணர்வாக வந்து ஒரு ஆசிரியராக இருக்கக்கூடிய நீங்கள் என்ன சொல்றீங்க? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
பெற்றோர்களுக்கு நான் முக்கியமாக சொல்ல விரும்புவது என்னவென்றால், மாணவர்களினுடைய ஆர்வம் என்னத்தில் எந்த துறையில என்ன மாதிரி இருக்கின்றது, அந்த துறையினூடாக மாணவர்களை கற்றலுக்கு உள்வாங்க வேண்டும். அதை அவர்கள் ஒரு ஊக்குவிப்பாக கருதி கொண்டு, உதாரணமாக நான் கூறுவதாக இருந்தால், எமது தேசிய மாணவர் படையணியில் இணைந்து கொண்ட மாணவர்களினுடைய கற்றல் செயற்பாடு, அவர்கள் மிகவும் ஆர்வமாக அந்த படையணியில் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த ப படையணியில் நின்று நிலைக்க வேண்டுமாயின் அவர்களுடைய கற்றல் செயற்பாடு மிகவும் உயர்வாக அமைய வேண்டும். அமைந்தால் மாத்திரமே அவர்களால் அந்த செயற்பாடுகளில் தொடர்ந்து பயணிக்க முடியும் என்று ஒரு கட்டாயத்தை நாங்கள் அவர்களுக்கு வழங்க வேண்டும்.
ம்.
அதுபோன்று பெற்றோர்களாகிய நீங்கள் மாணவர்கள் எந்த துறைகளில் எந்த செயற்பாடுகளில் அதிகமாக ஆர்வமாக ஈடுபடுகின்றார்களோ அந்த செயற்பாடுகளை மாணவர்களுக்கு அறிவுறுத்தி அதனை அதனை தாங்கள் செயற்படுத்த வேண்டுமாயின் கற்றல் மிக முக்கியமானது என்பதை மாணவர்கள் உணர வேண்டும்.
ம்.
உணர வேண்டிய வகையில நாங்கள் அவர்களை வழிப்படுத்த வேண்டும். ஆசிரியர்கள், மாணவர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் இவ்வாறாக நாங்கள் செயற்படுவோமாக இருந்தால் மாணவர்கள் வந் மாணவர்கள் அவர்களுடைய பாதையை சரியாக அமைத்துக் கொள்வார்கள். அமைத்துக் கொள்வதன் ஊடாக தமது செயற்பாடுகள் செயற்பாடுகளிலும் சரி தமது கற்றலிலும் சரி அவர்கள் அதிகூடிய சிறப்பு தேர்ச்சிகளை பெற்றுக்கொள்ள முடியும்.
பெற்றுக்கொள்ள முடியும். சரி, இவற்றை தாண்டி மிஸ் வந்து நீங்கள் இந்த கல்வி கற்பிப்பதை தாண்டி இந்த மாணவர்களை வந்து ஊக்கப்படுத்துவதில் வந்து அதிகம் ஆர்வம் செலுத்துகிறீர்கள். இவ்வாறு இருக்கின்ற மத்தியில வந்து இந்த தேசிய ம-, தேசிய மாணவர் படையணி என்று சொல்லி ஒரு குழுவில வந்து சரியான துறையின் மூலமாக வந்து மாணவர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கான பயிற்சிகளை வந்து வழங்கி கொண்டிருக்கிறீர்கள். அதன் மூலமாக வந்து அவர்களுடைய ஆளுமை விருத்தி அடையுமே தவிர எப்பவுமே குறையாது என்பதற்கு வந்து பெரிய ஒரு ஊண்டுகோலாக வந்து நீங்கள் ஒரு ஆசிரியராக இருக்கிறீர்கள். இதை பற்றிய ஒரு சின்ன விளக்கத்தை வந்து சொல்லுங்க.
ஆசிரியர் மாணவர் தேசிய படையணியினுடைய ஒவ்வொரு செயற்பாடுகளும் மாணவர்களினுடைய ஆளுமை, அவர்களுடைய தலைமை பண்பு, அவர்களுடைய ஒழுக்கம், அவர்களுடைய மொழி தேர்ச்சி, இவ்வாறான செயற்பாடுகள் ஒவ்வொன்றிலும் இந்த மாணவர் படையணியானது செயற்பாடுகளை மேற் மேற்கொண்டு கொண்டு இருக்கின்றது. அங்கு பாட முகாம்களுக்கு செல்லுகின்ற பொழுது ஏழு விதமான போட்டிகள் அவர்களுக்கு நடத்தப்படுகின்றன. அதாவது பிடி, ட்ரில், அதுபோன்று அவர்களுடைய நாடகம், அவர்களுடைய முன்வைப்பு திறமை, அவர்கள் அங்கு தங்கியிருக்கின்ற பொழுது அந்த விடுதியினுடைய சுத்தம், தடை தாண்டல் தடை தாண்டல் நிகழ்வுகள் தடை தாண்டல் நிகழ்வுகள் அவர்களுடைய அவர்களுடைய தலைமை தன் தலைமைத்துவ பண்புகளை விருத்தி செய்தல், அவர்களுக்குள் அவர்கள் அவர்களிடம் இருக்கின்ற தன்னம்பிக்கை தன்னம்பிக்கையை வலுப்படுத்தக்கூடிய மாதிரியான போட்டிகள் அங்கு நடத்தப்பட்டு கொண்டிருக்கின்றன.
ம். ம்.
அவ்வாறு நட அவ்வாறு செயற்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்ற பொழுது அவர்கள் சிறிய சிறிய மாற்றங்களினூடாக தமது ஒவ்வொரு திறமைகளையும், இவ்வாறான போட்டிகள் நிறைய போட்டிகளில் நாங்கள் ஈடுபடக்குள்ள எங்களுடைய இயல்புகளில் நிறைய மாற்றங்களை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கும்.
ம். காணக்கூடியதாக.
ஒவ்வொரு வருடமும் இரண்டு எனது எனது பாடசாலையில் இரண்டு படையணி, கனிஷ்ட சீனியர் சீனியர் ஜூனியர் படையணி காணப்படுகின்றது. அவர்கள் தமது செயற்பாடுகளினூடாக தம்மை தம்மை ஆளுமையுடையவர்களாகவும் கற்றலில் நாட்ட நாட்டம் உள்ளவர்களாகவும் தம்மை மாற்றிக்கொண்டிருக்கிறார்கள் அந்த செயற்பாடுகளின் ஊடாக.
கட்டாயம் அந்த கல்வியை கற்பது என்பதை தாண்டி மாணவர்களுக்கு வந்து ஒவ்வொரு துறையிலும் வந்து ஆளுமை வேணும், நல்ல பண்புகள் வேணும், நல்ல ஒழுக்கம் வேணும் என்பதற்காக கற்றலோடு சேர்ந்து எல்லா விடயத்தையும் வந்து நீங்கள் ஒன்றிணைத்து கொடுப்பது மிக சிறப்பாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் கல்வி மட்டும் ஒரு மாணவனுக்கு போதாது, ஒழுக்கம் என்பது வந்து மிக முக்கியம். அதை விட துணிச்சல் என்பது இனி வரப்போற காலகட்டத்தில் மிக மிக முக்கியமானது ஒன்றாக இருக்கிறது. அதை எல்லாவற்றையும் வந்து நீங்கள் ஒன்றாக சேர்த்து கொடுப்பது என்பது பெரிய ஒரு விடயமாக இருக்கிறது. சரி மிஸ், பன்னிரண்டு வருடங்கள் வந்து ஆசிரியர் பணியில வந்து நீங்கள் உங்களுடைய பயணத்தை தொடர்கின்றீர்கள். இந்த ஆசிரியர் பணியிலிருந்து நீங்கள் எதிர்கொண்ட சவால்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
ஆங்கில மொழி மூல ஆசிரியராக இருப்ப இருப்பதனால் மாணவர்களினுடைய எண்ணிக்கை, மாணவர்கள் அதில் இணைந்து கொள்கிற எண்ணிக்கை மிக குறைவான ஆரம்ப கட்டத்தில் எனது முதலாவது பாடசாலையில்.
ம்.
தற்பொழுது கற்பிக்கின்ற பாடசாலை மிகவும் பெரிய பாடசாலை என்பதால் மாணவர்களினுடைய அந்த எண்ணிக்கை அதிகமாகவும்
அதிகம்.
மிக முக்கியமான சவாலாக அமைந்தது எமது குரல் வளம்.
ம்.
அடுத்ததாக மாணவர்களினுடைய அந்த ஆர்வம், சில மாணவர்கள் அதில் தமது தாங்கள் நல்ல கற்கக்கூடிய மாணவர்களாக இருந்தாலும் அவர்கள் அவர்களுடைய திறமையை மறந்து செயற்பட்டு கொண்டிருக்கிறார்கள்.
ம்.
அதில் ஆர்வத்தை குறைத்து குறைத்து செயற்பட்டு கொண்டிருப்பதால் அவ்வாறான மாணவர்களை இனங்கண்டு அவர்களுக்கான பயிற்சிகள் பயிற்சிகள் மேலதிக பரிகார கற்பித்தல் இவ்வாறான பெரிய சவால்களை நாங்கள் எதிர்கொண்டு கொண்டிருக்கின்றோம்.
ம்.
தற்பொழுது கூட காப்போதா சாதாரண தர பரீட்சையை எதிர்நோக்க உள்ள மாணவர்களுக்கு கற்பித்தல் நடவடிக்கை, அதாவது பாடசாலை நேரத்தின் பின்னர் இரண்டு மணித்தியாலங்கள் வந்து இரண்டு மணித்தியாலங்கள் நாங்கள் அவர்களுக்கான பரிகார கற்பித்தல், அதாவது மிக கற்றலில் இடர்பாடுகளை இடர்பாடுகளை சந்திக்கின்ற மாணவர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கான அந்த கற்றல் இடர்பாடுகளை இடர்பாடுகளை வந்து எதிர்கொள்வதற்கு அவர்களுக்கு பயிற்சிகள் பாடசாலையால் ஆசிரியர்கள் வழங்கி கொண்டிருக்கிறார்கள்.
ஆ. ம். என்ன
அதில் நானும் ஒரு நானும் இணைந்து செயற்பட்டு கொண்டு இருக்கின்றேன்.
சரி, இதுவும் ஒரு பெரிய ஒரு விடயம் என்று சொல்லலாம். ஏன்னு சொன்னால் இந்த க கற்றல்ல வந்து கொஞ்சம் பின்தங்குற பிள்ளைகளுக்கு வந்து நாங்கள் கொஞ்சம் வித்தியாசமான ஒரு கல்வியை வந்து தனிப்பட்ட முறையில் கொடுக்கின்ற வேளையில் அவர்களுக்குள்ளே வந்து ஒரு வித்தியாசம் வரும். அதாவது எங்களுக்கு தனிப்பட்ட ஒரு கற்றலை தருகின்றார்கள், நாங்கள் இதைவிட இன்னும் அதிகமாக, அதாவது மற்ற மாணவர்களோடு சேர்ந்து போட்டியாக நாங்கள் படிக்க வேண்டும் என்பதற்காகவே அவர்கள் இதில் ஆர்வம் செலுத்துவது கூடவாக இருக்கும். சரி மிஸ், இறுதியா வந்து உங்களிடத்துல ஒரு கேள்வி. இந்த சாதிக்க துடிக்கக்கூடிய பெண்களுக்கு நீங்கள் சொல்லுகின்ற கருத்து என்ன?
சாதிக்க துடிக்கின்ற பெண்மணிகள் தமது வழியை சரியான முறையில் கண்டு கொண்டு தமது சாதனைகளை நிகழ்த்துவது மிக முக்கியமானதாக அமைகின்றது. அவர்கள் தமக்கான வழிமுறைகளை தமது பாடசாலை கற்றல் காலங்களில் பெற்றுக்கொள்ள வேண்டியதும் மிக முக்கியமானது.
ம்.
முக்கியமாக பெண்கள் சமூகத்தில் பலவிதமான சவால்களை எதிர்நோக்குகின்றனர். அவர்கள் ஏதாவது ஒன்றை சாதிக்க துடிக்கின்ற பொழுது அவர்களுக்கான அந்த அங்கீகாரம் அங்கீகாரமானது பெற்றுக்கொள்வதில் பெரும் இடர்பாடுகளை பெண்கள் எதிர்நோக்கி கொண்டிருக்கிறார்கள்.
ம்.
அவர்கள் அந்த இடர்பாடுகளையும் தாண்டி தமது முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். அதற்கான வழிமுறைகள் வழிமுறைகளை தேடி கண்டறிந்து செயற்படுவார்களானால் அவர்களால் அவர்களினுடைய ஆஹ் சாதனைகளை மிக இலகுவாக பெற்றுக்கொள்ள முடியும்.
கட்டாயம். எனவே வந்து பெண்களாக இருக்கக்கூடிய அனைவருமே வந்து எங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி என்பது மிக முக்கியம். நீங்கள் அந்த வெற்றி படிகளை ஏற வேணும் என்று சொன்னால் பல பிரச்சனைகளை கடந்துதான் நீங்கள் வெளியேற வேணும். அதற்கு முதலில் நீங்கள் கொஞ்சம் வெளியில் வந்தால்தான் உலகத்தில் என்ன நடக்கிறது என்பது தெரியும். முடங்கி இருக்காமல் பெண்களாக இருக்கக்கூடிய நீங்கள் எல்லா விடயத்திலும் திகழ்ந்து நல்ல ஒரு ஆளுமை நிறைந்த பெண்களாக நீங்கள் வளர வேண்டும், வாழ வேண்டும் என்பதையும் இந்த பாரதி நிகழ்ச்சியூடாக கூறிக்கொண்டு இன்றைய நாளிலும் பாரதி பெண்ணாளுமை பகுதியூடாக ஆசிரியரோடு நாங்கள் பல்வேறுபட்ட விடயங்களை நிகழ்ச்சியூடாக கதைத்திருந்தோம். மாணவர்களுக்கும் சரி, பெற்றோர்களுக்கும் சரி, பார்த்து கொண்டிருந்தவர்களுக்கும் சரி, இது நல்ல ஒரு விடயங்களை வந்து கற்றுத் தந்திருக்கும் என்கின்ற ஒரு மன திருப்தியோடு நானும் பாரதி நிகழ்ச்சியை முடிக்கிற நேரம் வந்தாச்சு. இது போல் அடுத்த வாரம் இன்னொரு பெண் ஆளுமை பகுதியூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரையில் உங்களிடத்திலிருந்து விடைபெற்று செல்லும் நான் ஈஸ்வரன் சுரேகா. நன்றி, வணக்கம்.